அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, உலகத்தோட விஸ்வகுரு பாரத தாயோட தவப்புதல்வர் வந்து தமிழகத்துக்கு இந்த ஆண்டு மட்டும் அஞ்சு டைம் வந்துட்டாரு. அதுல ரெண்டு நிகழ்ச்சி வந்து ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சியா நான் பாக்குறேன். என்னன்னா, எண்மண் எண் மக்கள் நிறைவு யாத்திரை, அதாவது நிறைவு நிகழ்ச்சிக்கு வந்த அந்த ஒரு நிகழ்ச்சி பொதுக்கூட்டம். ஏன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள், ஆட்சியில் இருக்கிற கட்சினாலே கூட அவ்வளவு கூட்டத்தை கூப்பிட முடியல. பிஜேபிக்கு எங்கடா தமிழ்நாட்டுக்குள்ள அதுவும் ஒரு பல்லடத்துல இருக்கிற கிராமத்துல இத்தனை கூட்டம் எப்படி வந்துச்சு, இவங்களால எப்படி நடத்த முடிஞ்சதுன்னு எல்லாரும் மூக்கு மேல கை வைக்கிற மாதிரியான ஒரு பொதுக்கூட்டம் அது. அது ஒண்ணு. ரெண்டாவது பதினெட்டாம் தேதி நடந்த ரோட் ஷோ. ரோட் ஷோ எங்க இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா, மேட்டுப்பாளையம் ரோட்ல இருக்கிற சாய்பாபா காலேஜ் ஜங்ஷன்ல இருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் ஆர்எஸ்புரத்துல தபால் அஞ்சல் நிலையம் வரைக்கும் வந்து இந்த ரோட் ஷோ நடந்துச்சு. இந்த ரோட் ஷோல வந்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரெண்டு சைடும் பொதுமக்கள் காலையில எட்டு மணிக்கு ஆரம்பிச்ச கூட்டம் வர்றதுக்கு, ஈவினிங் தான் ஷோன்னு எல்லாத்துக்குமே தெரியும், ஈவினிங் ஈவினிங் தான் மோடிஜி வராருன்னு தெரியும். ஆனா காலையில எட்டு மணில இருந்து ஏன் என்னங்கன்னா, நம்ம போய் முன்னாடி நின்றுட்டோம், மோடிஜியை பார்க்கலாமே, ஃபர்ஸ்டா கிட்ட பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் மக்கள் அத்தனை பேர் அங்க நின்றுட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி என்ன சொல்லணும்னா, அந்த கூட்டத்தை வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி பார்க்கணும். ஒரு அப்பா குழந்தைக்கு வந்து ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கும், அதை இப்படி புடிச்சிட்டு நின்று மோடிஜி பார்த்தாரு. யங்ஸ்டர்ஸ் பிலோ தேர்ட்டில இருக்கிற அத்தனை ஒரு பெண்களும் ஆண்களும், அதாவது இளைஞர் இளைஞர்கள்லாம் அத்தனை பேர் அங்க நின்று எந்துவா மோடிஜியை வந்து welcome பண்ணாங்க. வயசான தாத்தா பாட்டி, அதாவது ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அத்தனை ஏஜ் கேட்டகரி இருக்கிறவங்களும் அங்க நின்று அவ்வளவு எந்துவா welcome கொடுத்தாங்க, ஹாப்பி welcome கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு மோடிஜி என்ன சொன்னாங்கன்னா, கோவை மக்கள் என்னோட மனசையே ஜெயிச்சுட்டாங்க, என்னோட வென்றுட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு ஹாப்பி welcome வந்து நம்ம மோடிஜி கொடுத்தோம். இந்த ஒரு ஷோ, இந்த ஒரு ரோட் ஷோ வந்து எதை மீன் பண்ணுது அப்படின்னா, தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லல, தாமரை மலர்ந்தாச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு இந்த ரோட் ஷோவோட ரிசல்ட் இருக்கு. அதே அன்னைக்கு மதுரையில வந்து மதுரை கழக அதிமுக சார்பா வந்து செல்லூர் ராஜுவோட தலைமையில ஒரு கட்சி மீட்டிங் நடக்குது. அங்க வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை, அதாவது முட்டை புரோட்டான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபுட் ஐட்டம்ஸ் போட்டு கூட்டத்தில் கூப்பிட ட்ரை பண்றாங்க. ஆனாலும் ஆஹ் உங்களுக்கு தெரியும் இல்லையா அவங்களோட மாநாடால எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட்டம் போகல. ஆனா இங்க வந்த கூட்டத்துல இருந்த மக்கள் வந்து தன்னோட வீட்டில இருந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு ரோட்ல, அதாவது காலையில இருந்து ஈவினிங் தான் வராருன்னு தெரிஞ்சும் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி மோடிஜியை பார்த்தாங்க. இதுதான் அந்த மாநாட்டு அந்த ரோட் ஷோவோட பியூட்டியே. மக்கள் வந்து தானா வராங்க, நீங்க வாங்க நான் உங்களுக்கு அது தரேன் இது தரேன்னு யாரும் கூப்பிடல. மோடிஜி வராரு, சாயங்காலம் தான் வராரு அப்படின்னா கூட காலையில இருந்து வெயிட் பண்ணி மோடிஜியை பார்த்தாங்க. அப்புறம் ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த ரோட் ஷோ முடிஞ்ச உடனேயும் அங்க இருக்கிற குப்பைகள் எல்லாம் வந்து மக்களுக்கு அந்த இடத்த அதை விட பெட்டரா கிளீனா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஸ்வச் பாரத் டீம், பிஜேபியில இருக்கிற ஸ்வச் பாரத் டீம்ல இருக்கிற சகோதரர்கள் எல்லாமே வந்து அதையெல்லாம் க்ளீன் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து யாரும் போட்டோ எடுத்து ப்ரமோட் பண்ணல, இவங்க தான் க்ளீன் பண்ணாங்க அவங்க தான் க்ளீன் பண்ணாங்க, எதுவும் கிடையாது. எல்லாரும் நம்மளோட பாரத தேசத்து மேல இருக்க பக்தியில மோடிஜி ஐயா சொல்லியிருக்காரு, ஸ்வச் பாரத் தூய்மையான பாரதம் நம்ம பாரதம்னு சொல்லியிருக்காரு. அப்படி மோடிஜி வந்துட்டு போன இடம் வந்து தூய்மை இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நைட் எல்லாம் அந்த இடத்த வந்து ஃபுல்லா கிளீன் பண்ணியிருக்காங்க. இது இங்க மட்டும் இல்ல, எந்த இடத்துல பிஜேபி பொதுக்கூட்டம் நடந்தாலும் இந்த விஷயங்கள் நடக்கும். எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலையும் ஸ்டார்டிங் டேட்ல இருந்து எண்டிங் டேட் வரைக்குமே இது நடந்துச்சு. இது எல்லா இடத்துலயும் இது பிஜேபி இப்படிதாங்க. பாரத தேசம் தூய்மையான தேசமா மாத்தணும், ஊழலற்ற தேசமா மாத்தணும் அப்படிங்கறதா வந்து பிஜேபியோட கொள்கையே. இந்த ரெண்டு விஷயங்கள், அதாவது எண்மண் எண் மக்கள் யாத்திரை நிறைவு நிகழ்ச்சியும் இங்க நடந்த பதினெட்டாம் தேதி நடந்த பாரத பிரதமரோட வாகன பேரணி, இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து பொதுமக்களுக்கும் மத்த கட்சி நிர்வாகிகளுக்கும் என்ன சொல்ல வருது அப்படின்னா, தாமரை மலர்ந்தே தீரும் கிடையாது, தாமரை ஆல்ரெடி மலர்ந்தாச்சு. முப்பத்தொன்பதுல முப்பத்தொன்பதும் நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான். ஏன்னா அங்க வந்த யங்ஸ்டர்ஸோட கூட்டம் அப்படி, ஆல் கேட்டகரியோட கூட்டம் அப்படி. தாமரை மலர்ந்தாச்சு. நன்றி, வணக்கம்.